ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் மீன் பிரியாணி ஒன்று செய்வோம். உங்களுக்கு இறால போட்டும் இதை ட்ரை பண்ணேலும். பாத்திரத்தில் ஒரு கப் எண்ணெயை சேர்த்துட்டு கிரேட் பண்ண வெள்ளைப்பூடை சேருங்க. அது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கு பின்னால் தக்காளியையும் கேப்சிகமையும் சேருங்க. அது நல்லா மடங்கினதுக்கு பின்னால் வெங்காயத்தை சேருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லாவே மடங்கினதுக்கு பின்னால் ஸ்பைசி வெலை சேருங்க. அதன் பின்னால் ரெண்டு கப் தண்ணியையும் சேர்த்துட்டு ஏலக்காய், கலாம்பூர், கரோப்பட்டை, மிளகு கொட்டை அதுவலையும் சேர்த்துட்டு கொத்தமல்லி ஒரு புடியையும் போட்டுட்டு பொரிச்ச மீனையும் போட்டுட்டு நெய் ஒரு கரண்டியை போட்டு இதை நல்லா நீங்கள் டம் பிடிக்க விடுங்க. அதன் பின்னால் லேஸ் போடுறதுக்கு இதுவரை அள்ளி எடுத்துட்டு சைடில் சோறையும் அவிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு எழுபது பெர்சன்ட் சோறு வெந்தால் போதும். அதன் பின்னால் வளமையை போலே ஒவ்வொரு லேஸாக போட்டுட்டு இதை ஒரு இருபது நிமிஷம் டம் பிடிக்க விடுங்க. அதோட இந்த சூப்பரான பிரியாணி ரெடியாகிரும். இதில் ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு என் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.